ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி முப்பத்தி ஏழில் KANDHAR ALANKARAM பாடல் முப்பத்தி ஆறு சுழித்தோடும் ஆற்றில் என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் அவர்களின் இனிய தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன்.
சுழித்தோடும் ஆற்றில் பெருக்கானது செல்வம் துன்பம் இன்பம் கழித்தோடுகின்றது எக்காலம் நெஞ்சே. கரிக்கோட்டு முத்தை கொழித்தோடு காவிரி செங்கோடன் என்கிளையே. குன்றம் எட்டும் கிழித்தோடு வேலெங்கிலை எங்கனே முத்தி கிட்டுவதே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் முப்பத்தி ஆறு சுழித்தோடும் ஆற்றில் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. ஓ நெஞ்சே, சுழித்து ஓடுகின்ற ஆற்றின் வெள்ளத்திற்கு நிகராகும் செல்வத்தினால் உண்டாகும் துன்பங்களையும் இன்பங்களையும் அறவே நீக்கப்பற்று விரைந்து செல்வது எந்த காலமோ? யானையின் தந்தத்தில் உண்டாகிய முத்துக்களை கொழித்து கொண்டு ஓடுகின்ற காவிரி நதியால் சூழப்பட்டுள்ள திருச்செங்கோட்டில் எழுந்தி அருளி அருளியவரே என்று துதிக்கவில்லை. எட்டு குலமலைகளும் பிறந்து போகத்தக்க வேலாயுதமே என்று நீ துதிக்கவில்லை. இவ்வாறு இருக்க உனக்கு முத்தி கிடைப்பது எவ்வாறு என்ற அரிய கருத்துக்களை சொன்ன அருணகிரிநாதர் புகழ் வாழ்க, ஓங்குக, வளர்க என்று கூறிக்கொண்டு இதே பாடல் ஆங்கில வரிகளில் KANDHAR ALANKARAM the song number thirty six சுழித்து ஓடும் ஆற்றில் லிரிக்ஸ் இன் இங்கிலீஷ் now.
சுழித்தோடும் ஆற்றில் பெருக்கானது செல்வம் துன்பம் இன்பம் கழித்தோடுகின்றது எக்காலம் நெஞ்சே. கரிக்கோட்டு முத்தை கொழித்தோடு காவிரி செங்கோடன் என்கிளையே. குன்றம் எட்டும் கிழித்தோடு வேலெங்கிலை எங்கனே முத்தி கிட்டுவதே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.